அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை. Nextgen TV நேயர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2026. இந்த நியூ இயர் அப்படிங்கும்போது நமக்கு ஜனவரியிலேருந்து உங்களுக்கு டிசம்பர் வரையிலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேச முதல் மீனம் வரை என்னென்ன நமக்கு நிலைப்பாடுகள் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வரிசையாக சொல்லிட்டு வரப்போகிறோம். அதில் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் என்னென்னா கோச்சார கிரகத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய கிரகத்துடைய அமைப்பு நிலைப்பாடுகள் என்னன்னு கவனிக்கணும், தசாபுத்தி என்னன்னு கவனிக்கணும். இந்த கோச்சார கிரகத்திலேயே ஆண்டு பெயர்ச்சியாக பெயரக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுனத்தில் இருக்கார் காமனா. அப்போ மூன்றாம் பாவகத்திலேருந்து நாலாம் பாவகம் கால சக்கரத்துக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மிதுனம் கடகம் ரெண்டு விஷயமா எடுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம சொல்லுவோம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பில் வந்து குரு பகவான் என்னதுங்க, குழந்தை, கல்வி, தொழில், திருமணம் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இதே தொடர்ந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா தொழில், ஆயில், அவர் மீனத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஸோ இப்போ ராகு கேது பயிற்சி அப்படிங்கும்போது டிசம்பர் லாஸ்ட்ல வந்துருங்க. அப்போ ராகு கேதுங்கும்போது காலசக்கரத்துக்கு ஐந்தாம் பாவகத்தில் கேது பகவானும், 11ஆம் பாவகம் கும்பத்தில் என்ன இருக்குதுங்க, ராகு பகவானும் பிரவேசிச்சிட்டு இருக்கார். அப்போ ராகு கேது சனி பகவான் குரு பகவானுடைய அந்த மாற்றத்தை கொண்டு இந்த ஆண்டு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன், நம்ம வாழ்க்கையில் என்னென்ன ஏற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறிக்கலாம், அதே போல் என்னென்ன விஷயங்கள் நம்மளுடைய இந்த அதாவது தமிழ்நாடுன்னு இல்லைங்க, நம்ம இந்தியா லெவலே பல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. அரசியல் சார்ந்த மாற்றங்கள்லாம் நிறைய வருங்க. இந்த கூட்டு அப்படிம்பாங்க, கூட்டு சேர்க்கைங்கிற மாதிரி இந்த கூட்டு படி இருக்கக்கூடிய 2-3 கிரக ஆட்சியோட அமைப்பில் தான் இந்த ஆட்சியே அமைய போகுதுங்க. செப்ரேட் தனிப்பட்ட ஆட்சி அப்படிங்கிறது ஓட்டு லிஸ்ட்டில் வரவே வராதுங்க. நிறைய ஒரு கலவையாக தான் வரக்கூடிய அமைப்பு, பல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதே போல் குருமார்கள், சன்னியாசிகள், சிவனடியார்கள், கோயில் பிரச்சனைகள் இன்னும் இந்த ஆண்டு கொஞ்சம் தொடரக்கூடிய அமைப்பு. கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் அப்படிங்க ஜூன்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் உண்மைகள் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக மேச ராசியிலேருந்து மீனம் ராசி வரையும் நம்ம அழகாக பரிகாரத்துடன், எப்பயும் நம்ம பரிகாரம் சொல்லுவோம். ஸோ பரிகாரத்துடன் நான் சொல்ல போகிறோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நிறைய வெளிநாட்டு அன்பர்களாக நிறைய இப்போ நமக்கு கால்ஸ் வருது, நிறைய நமக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுக்குற அனைத்து நேயர்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் இன்னுமே பார்ப்போம். கடகராசி நேயர்களே, அன்பு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. அன்பு, பாசம், நேசம், அளவு கடந்த கோபமெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. எங்க மேடம் அம்மா அம்மாங்கிறாங்க, நமக்கு ஏக கூட இருந்தே குழிய பறிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல மனக்குழப்பம், மன சஞ்சலம், மன தடுமாற்றம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவியிடையே பல பிரச்சனைகள், எப்போ பாரு சண்டை, எதுக்கெடுத்தாலும் சந்தேகம், பல விஷயங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே படிப்படியாக ஏப்ரல் மேலேருந்து அப்படியே உங்களுக்கு உயர்வு தான். இந்த ஆண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நல்ல விசேஷங்கள் உண்டும்பாங்க. ஜென்மத்தில் குரு, உச்சம் பெற்ற குரு, பூசத்தில் அதுவும் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு விருத்தியான காலகட்டங்கள். தொழில் மேன்மை அடையும், கௌரவம் வரும், அந்தஸ்து வரும், பணமழை கொட்டும். கொட்டலைன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய இந்த கோச்சார கிரகங்கள் அமைப்பு நல்லா தான் இருக்குது. கடகத்துக்கு பயப்பட வேண்டாம். தனம் பணம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. எந்த நினைச்ச காரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. இரத்த அழுத்தம், பிபி, சுகர் இதை மட்டும் அடிக்கடி போயிட்டு நீங்கள் செக்கப் பண்ணிக்கணும். இந்த தசை அப்படிங்கும்போது இந்த கொழுப்பு சம்பந்தமான உணவுகளை தவிர்த்துருங்க. மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. குடும்பத்தில் மருத்துவ செலவு அப்படிங்கிறது வந்து போகுந்தாங்க கடகத்துக்கு. அதை நீங்கள் வந்து இது பண்ணவே கூடாது. ஆனால் நிறைய பணம் வருதுன்னு பேராசைப்பட்டு அதை நீங்கள் சிக்கனமாக வச்சுக்கணும். சிக்கனமே நமக்கு ஒரு சேமிப்பு. அதை நீங்கள் கையாளக்கூடியதில் கடகம் முக்கியமான இடத்த பிடிக்குதுங்க. பேராசையை தவிர்த்துக்கணும். கவனம் அப்படிங்கும்போது கடன் விஷயத்தில் கவனம். இனிமே கடன் வாங்கக்கூடாது, இனிமே கடனை அடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கணும். அரசு வழியில் நல்ல செய்தி வரும், தலைமைத்துவம் கிடைக்கும், உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். இந்த வஞ்சகர், இந்த போலி வேஷம் போட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாமே வெளிச்சத்துக்கு வருவாங்க. புதிய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சிநேகத்தை கொடுக்கும். அலைச்சல்கள் நிறையா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகிறது, நிறைய இந்த அரசியல் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் அலைச்சல்கள் உண்டு, நிறையாவே உண்டுன்னு சொல்லலாம். அதனால தான் நம்ம அந்த பிபி சுகரை செக் பண்ண சொன்னது. நீங்கள் இந்த ஆண்டு ஒவ்வொரு விஷயமும் கவனமாக எடுக்கிறதுல பேச்சில் மட்டும் கவனம் தேவை. ஏன்னா இந்த கேது பகவான் வந்து சில விஷயங்கள் விரக்தியாக பேசும், சில விஷயம் வேகமாக வெடுக்குன்னு எல்லாம் வெட்டி விட்டு பேசிட்டு போயிடும். அப்போ கோபத்தையும் வேகத்தையும் அளவாக வச்சுக்கணும். பேச்சில் கவனம் தேவை. சபையில் அது ரொம்ப கவனம் தேவைங்க. பெருமாள் வழிபாடு ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த வருஷம் உக்ர காளியம்மனை வழிபாடு எடுங்க. இந்த எதிரிகள் தொந்தரவு எல்லாமே போயிடும். எப்பயுமே காளியம்மன்ட்ட ஒரு 2 கனி 3 கனி எலுமிச்சம்பழம் வச்சு வழிபாடு எடுத்து உங்கள் பேக்கெட்லேயோ உங்கள் வண்டியிலையோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ வச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த 8ல் ராகு, 2ல் கேது, இது வந்து பிரச்சனையை வந்து இந்த அமைப்பை வந்து குறைக்கக்கூடிய அமைப்பு காளிக்கு மட்டும்தாங்க. மாகாளி, உக்கிரகாளி, வக்ரகாளிம்பாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சரியாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். பசுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்தது பார்த்தீங்கன்னா அமாவாசை, வாழைப்பழம், அகத்திக்கீரை வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும், புண்ணியமாக இருக்கும். இந்த ஆண்டு கடகராசி நேயர்கள் அனைவருமே சௌகரியமும் ஐஸ்வர்யமும் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.